YESUVIN நாமம் பேசிடவே, YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. பாசம் கொண்டவர் பரிதவித்தாய் உடன் பாவங்களை வாங்கி கொள்வாரே. பாசம் கொண்டவர் பரிதவித்தாய் உடன் பாவங்களை வாங்கி கொள்வாரே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. வாசம் செய்வார் நம்முடனே. நேசம் கொண்டவர் நெஞ்சினிலே, நேசம் கொண்டவர் நெஞ்சினிலே நித்தியமாய் குடி கொண்டிடுவார். நேசம் கொண்டவர் நெஞ்சினிலே நித்தியமாய் குடி கொண்டிடுவார். மெதினியில் மகிழ்ந்திருக்கும் பாவங்கள், மெதினியில் மகிழ்ந்திருக்கும் பாவங்கள் கண்டு பரிதவித்தே பிறவி எடுத்தாரே, எடுத்தாரே, எடுத்தாரே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. வார்த்தைகளாய் மணி வயிற்றில், வார்த்தைகளாய் மணி வயிற்றில் வளமாய் வந்து வளர்ந்தவரே திருவாய் உருவாய் திகழ்ந்தாரே. அன்னை மரியாள் மடியில் தவழ்ந்தாரே, தவழ்ந்தாரே, தவழ்ந்தாரே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. அவர் மதிமுகம் கண்டு மகிழ்ந்தாரே, மண்ணில் புகழ் பெற மிகுந்தாரே.
அவர் மதிமுகம் கண்டு மகிழ்ந்தாரே மண்ணில் புகழ் பெற மிகுந்தாரே. நாட்கள் நகர்ந்திட இயேசு வளர்ந்திட, நாட்கள் நகர்ந்திட இயேசு வளர்ந்திட நன்மைகள் புரிந்து நேசம் வளர்த்தாரே, நேசம் வளர்த்தாரே, நேசம் வளர்த்தாரே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. அமைதியும் அன்பும் நிலவிடவே அவர், அமைதியும் அன்பும் நிலவிடவே அவர் சிலுவை சுமந்தாரே. அமைதியும் அன்பும் நிலவிடவே அவர் சிலுவை சுமந்தாரே. பாவங்கள் யாவும் வாங்கிடவே, பாவங்கள் யாவும் வாங்கிடவே சிலுவையில் அறையவும் பொகுத்தாரே, பொகுத்தாரே, பொகுத்தாரே. பரிசுத்தமான பரமபிதாவே, பரிசுத்தமான பரமபிதாவே, உம் பாதம் துணையென பணிகின்றோம். பரிசுத்தமான பரமபிதாவே, உம் பாதம் துணை என பணிகின்றோம். இயேசுவே உம்மை துதிக்கின்றோம், இயேசுவே உம்மை துதிக்கின்றோம். எமை மன்னிக்கவே மன்றாடுகின்றோம், மன்றாடுகிறோம், மன்றாடுகிறோம். YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே. பாசம் கொண்டவர் பரிதவித்தாயுடன் பாவங்களை வாங்கி கொள்வாரே, கொள்வாரே, வாங்கி கொள்வாரே. YESUVIN நாமம் பேசிடவே அவர் வாசம் செய்வார் நம்முடனே, நம்முடனே, நம்முடனே.